ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வரதட்சணை பிரச்சனை, இந்த பெண்கள் இறந்ததை பற்றியும் நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இதில் வந்து இந்த 4 பெண்கள், அதாவது ரிதன்யா, ஜபிலா மேரி, கவிதா, லோகேஸ்வரி, இவங்க எல்லாருமே இறந்தது. இவங்க 4 பேரும் நம்மளுக்கு கொஞ்சம் தெரிஞ்சதுனால இது சொல்கிறேன். இன்னும் நிறைய பெண்கள் இந்த கேரளால எல்லாம் இப்போது இது நிறைய வருது. பணப்பிரச்சனையை வச்சு தான் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? ஏன் இவங்களுக்கு அந்த பணத்து மேலே இப்படி ஒரு வெறி வருது? அதுவும் அடுத்தவங்க பணத்து மேலே. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது வேற, அதுக்கு வெறி இருக்கிறதுல தப்பே இல்லை. நம்ம சம்பாதிக்கிறதுக்கு அதுக்கு ஆசைப்பட்டு அந்த மேலே பணம் பணம் பணம்னு அதில் தப்பு கூட இல்லை. அவன் அவன் சம்பாதிக்கிறதுக்கு அவன் ஆசைப்படலாம். ஆனால் அடுத்தவங்க பணம் மேலே ஏன் இவ்வளோ ஆசை வருது, அதுக்கான ஜாதக காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாமா? நம்ம கேபி முறையில், வேற முறையில எல்லாம் இல்லை, இந்த மாதிரியெல்லாம் ஒரு விஷயம் இல்லவே இல்லை, இருக்குது. ஆனால் அதையெல்லாம் பார்த்தாங்களா கவனிச்சாங்களா அப்படின்னு எல்லாம் தெரியவே தெரியாது. கேபி முறையை பற்றி மட்டும் நான் சொல்கிறேன். கேபி முறையில் அகம் புறம் அப்படின்னு 2 விஷயங்கள் இருக்குது. அது எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஆனால் அதை கவனிக்கவும் இல்லை யாரும், அதை பற்றி வெளியே சொல்லவும் இல்லை, தெரியவும் தெரியாது. நிறைய ஜோதிடர்களுக்கு ஜோதிடமே தெரியாது, ஜோதிடமே தெரியாது. சும்மா காரகங்களை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு கிரகக்காரகங்கள்லாம் என்ன, கிரகக்காரகங்கள் தான், பாவக்காரகங்கள் கூட தெரியாது. கிரகக்காரகங்களை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு குருனா பணம் கொடுக்கும், சுக்கிரன்னா சுகம் கொடுக்கும், புதன்னா படிப்பை கொடுக்கும், இப்போ சூரியன்னா கவர்மெண்ட் கொடுக்கும், தலைமை பதவியை கொடுக்கும், சந்திரன்னா புத்தி பதிலிச்சு போகும். ஒரு ஜாதகத்தை கணிக்கிறதுக்கெல்லாம் தெரியவே தெரியாது. ஜாதகத்தை கணிக்க தெரியாம தான் அந்த கோயிலுக்கு போங்க இந்த கோயிலுக்கு போங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அந்த அந்த இது இல்லை ஜோதிடம். ஜோதிடம் அப்படின்னா இப்போ வேதிக் அஸ்ட்ராலஜிலேயே நான் சொல்கிறேன் இந்த விஷயத்த, யாராவது இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்களான்னு சொல்லி சொல்லுங்க. அகம் புறம் அப்படின்னு ஜாதக ரீதியாகவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதை கேட்டுட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க, அது இல்லை, இதுக்கு முன்னாடி இந்த பதிவு வெளியே வர்றதுக்கு முன்னாடி யாராவது சொன்னாங்களான்னு சொல்லுங்க. ஒருத்தர் கூட சொல்லியிருக்க மாட்டாங்க. அகம் புறம் அப்படின்னு 2 விஷயங்கள் இருக்குது. நம்ம கிட்ட இருக்கிற கிரகங்கள் எல்லாமே அகமாவும் வேலை செய்யும், புறமாவும் வேலை செய்யும் அப்படின்றது. அதாவது பணத்துக்காகவும் கிரகங்கள் வேலை செய்யும், அகம் சார்ந்து மன நிம்மதி, சந்தோஷம், திருமண வாழ்க்கை, குழந்தை பேரு, ஆரோக்கியம், இந்த விஷயங்கள் அகம். அகத்துக்கும் எல்லா கிரகமும் வேலை செய்யும். புறம் அப்படின்றது தொழில், வியாபாரம், வேலைவாய்ப்பு, பணம், ஆரோக்கியமின்மை, வழக்கு, கடன், இந்த விஷயங்கள்லாம் புறம். ஓகேங்களா? எல்லாத்துக்கும் தெரியறது புறம், யாருக்கும் தெரியாதது அகம். புரிஞ்சதுங்களா? நம்ம மன சந்தோஷமா தான் இருக்கமான்னு யாருக்கும் தெரியாது. கதவை தட்டினா போய் சிரிச்சுட்டே கதவை திறப்பாங்க. உள்ள உட்காந்து அடி வாங்கிட்டு இருந்திருப்பாங்க, போய் சிரிச்சுட்டே கதவை திறப்பாங்க. பொண்டாட்டி போட்டு அடி அடி நடிச்சிட்டு இருப்பான், ஆனால் போய் சிரிச்சுட்டே கதவை திறப்பாங்க. அதனால உள்ளுக்குள்ள நடக்கிறது அகம். வெளியே அந்த ஆளுக்கு கடன் இருக்கா, கடன்காரன் வந்து வீட்டு முன்னாடி நின்று கத்துறானா அது வெளியே தெரியும், அது வந்து புறம். புரிஞ்சதுங்களா? அது மாதிரி அகம் புறம் அப்படின்னு ரெண்டு விஷயங்கள் இருக்கு. அந்த அகம் புறம்ங்கிற ரெண்டு விஷயங்களுக்கும் எல்லா கிரகமுமே வேலை செய்யும். அதாவது செவ்வாய்ன்றது மேஷத்துக்கும் விருச்சகத்துக்கும் செவ்வாய் தான் அதிபதியாக வர்றார். மேஷம் அப்படின்றது 1. ஓகேங்களா? காலபுருஷ தத்துவப்படி 1ஆம் கட்டம் மேஷம், 8ஆம் கட்டம் விருச்சகம், ரெண்டுக்குமே செவ்வாய் தான் அதிபதி. புரியுதுங்களா? அதாவது 1 அப்படின்றது அகம், 8ன்றது புறம். அந்த 1க்கும் செவ்வா, 8க்கும் செவ்வா, அகத்துக்கும் செவ்வா, புறத்துக்கும் செவ்வா. அகமாவும் வேலை செய்யும், புறமாவும் வேலை செய்யும். செவ்வானா உடனே எல்லாம் ஒன்னே தான் அப்படி இல்லை, அகம் புறம்னு ரெண்டு வேலையும் செவ்வா செய்யும். அதே போல ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் சுக்கிரன் அதிபதி. ரிஷபம்ங்கிறது 2வது கட்டம், துலாம்ன்றது 7ஆம் கட்டம். 2க்கு புறம், 7க்கு அகம். அகமாவும் சுக்கிரன் வேலை செய்வார், புறமாவும் சுக்கிரன் வேலை செய்வார். அதே போல மிதுனத்துக்கும் கன்னிக்கும் புதன் அதிபதி. மிதுனம் 3, கன்னி 6. ஓகேங்களா? 3ஆம் அதிபதியா மிதுனத்துல புதன் வேலை செய்வார், 6ஆம் அதிபதியா கன்னியில வேலை செய்வார். மிதுனம் அகம், கன்னி புறம். சூரியன் சந்திரனை ஒன்னா தான் எடுத்துக்கிறோம். நம்ம வேதிக் astrology படி சூரியனையும் சந்திரனையும் கணவன் மனைவி அப்படின்னு எடுத்துக்கிறோம். அதனால அவங்க ரெண்டு பேரும் ஒன்று. ஒன்னா வந்து 4ஆம் பாவ அதிபதியா சந்திரன் வந்து புறமா வேலை செய்கிறார், 5ஆம் பாவ அதிபதியா சூரியன் வந்து அகமா வேலை செய்கிறார். இதுலயும் அகம் புறம் ரெண்டுமே வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தனுசு மீனம் 2, தனுசு மீனம் ரெண்டுக்குமே குரு அதிபதி. தனுசு வந்து 9, மீனம் வந்து 12. ஓகேங்களா? 12ஆம் கட்டம், 9ஆம் கட்டம் தனுசு, 12வது கட்டம் மீனம். 9 அகம், 12 புறம், ரெண்டுக்குமே குரு அதிபதி. குரு அகமாவும் வேலை செய்வார், புறமாவும் வேலை செய்வார். அதே போல மகரம் கும்பம், மகரத்துக்கு மகரம் 10, கும்பம் 11, லாபஸ்தானாதிபதி. இது தொழில் ஸ்தானாதிபதி. ரெண்டுக்குமே சனிதான் அதிபதியா வர்றார். அப்போ 10ஆம் பாவத்துக்கு புறமா வேலை செய்வார், 11ஆம் பாவத்துக்கு அகமா வேலை செய்வார் சனி. புரிஞ்சதுங்களா? நம்ம கிரகங்கள் எல்லாமே அகமாவும் வேலை செய்யும், புறமாவும் வேலை செய்யும். ஒருத்தராவது ஜாதகத்துல இது அகமா வேலை செய்யுது, இது புறமா வேலை செய்யுதுன்னு சொல்றாங்களா? இவ்வளோ நாள் ஜாதகம் எல்லாத்துக்கிட்டே கேட்டிருக்கீங்கல்ல, ஒருத்தராவது சொல்லியிருக்காங்களா?
சனி செவ்வாய் சேர்ந்துருக்கு, ராகு கேது, ராகு செவ்வாய் சேர்ந்துருக்கு, கேது செவ்வாய் சேர்ந்துருக்கு, ராகு சனி சேர்ந்துருக்கு, கேது சனி சேர்ந்துருக்கு. அந்த சேர்ந்திருக்கிற சனியும் ராகுவும் அகமா சேர்ந்திருக்கா புறமா சேர்ந்திருக்கா, இது அக வேலை செய்ய போதா புற வேலை செய்ய போதா, ஏதாவது சொல்லியிருக்காங்களா? எவ்வளோ விஷயம் இருக்கு ஜாதகத்துல. அதெல்லாம் ஒண்ணுமே நாங்க சொல்ல மாட்டோம். வெறும் கிரகம் அங்க நிக்குதான், ரெண்டும் சேர்ந்துருக்கான். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 2-3 நாள் முன்னாடி என்கிட்ட ஒரு ஜாதகம் பார்த்த பொண்ணு, அவங்க ஜாதகத்துல 2ஆம் இடத்துல சுக்கிரனும் செவ்வாவும் சேர்ந்துருக்கு அவங்களுக்கு. அதுக்கு அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, உனக்கு வந்து கணவரை விட்டுட்டு நீ இன்னொரு ஆண் கூட போயிடுவ, அவங்க கூட தொடர்பு வச்சுக்கிட்டு அவங்க கூட ஓடி போயிடுவ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து இந்த அம்மா உடனே ஒருத்தர் சொல்லியிருக்கார். உடனே அவங்க இன்னொருத்தர்கிட்ட கேட்குறப்போ இதை சொல்லி கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி இருக்காமா என் ஜாதகத்துல நான் ஓடி போயிடுவேனான்னு கேட்டிருக்காங்க. அவர் கணிச்சிட்டு ஆமாம்மா நீ ஓடி போயிடுவேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு லேடி அஸ்ட்ராலஜர் கிட்ட கேட்டாங்களாம், அவங்களும் ஆமான்ட்டாங்களாம். அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி யாரும்மா உனக்கு இப்படி சொன்னா அப்படின்னு கேட்குறேன். அவங்க எல்லாரும் சொன்னாங்கம்மா, எல்லாருமே சொன்னாங்க. அப்போதும் கேட்டேன் நான், நீ அவங்க கிட்ட இப்படி சொன்னியா, இந்த என்கிட்ட சொன்னி இல்லை நான் ஓடி போயிடுவேன்னு போட்டு இருக்காமான்னு கேட்டே இல்லை, அந்த மாதிரி கேட்டேன். ஏன்னா ஆமான்னாங்க. நீ கேட்டதுனால அவங்க ஆமா ஆமான்னு சொல்லிட்டாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை, உன் லக்னத்துமே 4ஆம் அதிபதி, நீ உனக்கு வந்து அந்த மாதிரி எல்லாம் வரவே வராது. குருதசை நடந்துட்டு இருந்துச்சு, குருதசை ரொம்ப நல்லா இருந்தது, அதனால அந்த அன்பு பாசம்லாம் மனசுல இருந்திருக்கும். இப்ப குருதசை முடிஞ்சு சனி தசை கெட்டு போய் வந்திருக்கு, உனக்கு ஆசையே வந்தா கூட யாரையும் திரும்பி பார்க்கணுங்கிற எண்ணம் கூட வராது, நீ நல்லபடியா கணவரோட குடும்பம் நடத்துவ அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் தான் அம்மா நான் அப்படி ஆயிடுமா, எனக்கு அப்படி ஆயிடுமான்னு அந்த பொண்ணு கேட்டுக்கிட்டே இருக்கு. நீ இப்படி கேட்டேன்னா தான் உனக்கு அந்த மாதிரி ஆகும், தயவு செஞ்சு அதெல்லாம் மறந்துட்டு நான் ஒழுங்கா இருப்பேன்னு நினைச்சிட்டு இருமான்னு சொன்னேன். அந்த மாதிரி தயவு செஞ்சு கணிச்சு ஜோதிடம் சொல்லுங்க. இந்த மாதிரி அகம் புறம் அப்படின்னு சொல்லி 2 விஷயங்கள் இருக்கு. இப்போ பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசை புறபாவங்கள் புறமாவே இருக்கணும். ஓகேங்களா? புறபாவங்கள் எல்லாமே அதனுடைய அது வந்து தொடர்பு கொண்டிருக்கிற பாவங்கள் புறமாவே இருக்கணும். அதாவது ரெண்டாம் பாவம் ரெண்டாம் பாவத்தையே தொடர்புல இருக்கணும். ஏதோ ஒரு வகையில ரெண்டாம் பாவம் ரெண்டாம் பாவ தொடர்போட இருக்கணும். 2 4, 2 6, 2 8, 2 10, 2 12ன்னு அந்த ரெண்டாம் பாவம் புறபாவ தொடர்புகள்லேயே இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு நிறைய பணம் வந்து சேரும். சரிங்களா? கை பணம் அப்படின்னு சொல்ற அந்த ரெண்டாம் பாவம் நிறைய பணம் வந்து சேரும். அதே போல லக்னமும் அதே மாதிரி இருக்கு. 2 4 6 8 10 12 அப்படின்னு தொடர்புல இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு எண்ணம் முழுக்க பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்திலேயே இருக்கும். அதே போல மூணாம் பாவமும் இரட்டைப்படை பாவ தொடர்புகள்ல இருந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு எப்படியெல்லாம் சம்பாதிக்கலாம், என்னெல்லாம் பண்ணலாம் சம்பாதிக்க முடியும், சம்பாதிச்ச பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி அதுல வர்ற சம்பாத்தியத்துல தான் சாப்பிடுவாங்க, செலவு பண்ணுவாங்க, சம்பாதிக்கிற பணத்தை அப்படியே பத்திரப்படுத்துவாங்க. அந்த மாதிரியெல்லாம் செய்யணும் அப்படின்னா 3ஆம் பாவம் 2 4 6 10ன்னு இருக்கணும், 8 12 இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அந்த மாதிரி விஷயங்கள்ல பார்க்கும்போது இந்த மாதிரி காசுக்கு வெறி பிடிச்சி அடுத்தவங்க காசுக்கு வெறி பிடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் யாரா இருப்பாங்க அப்படின்னா அகபாவங்கள்னு சொல்ற 1 3 5 7 9 11ஆம் பாவங்கள் ரெட்டைப்படை பாவ தொடர்புகளோட இருக்கும். 2 4 6 8 10 12ன்னு இருக்கும். அகம் கூட புறமாவே இருக்கும். அதாவது மனசுல ஒரு கருணையோ ஒரு தாட்சண்யமோ அதெல்லாம் அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. இருசி மாதிரி இருப்பாங்க, கெட்டு குட்டுச்சவராக இருக்கும் அவங்க புத்தி. அதனாலதான் காசு மேல அப்படி ஒரு வெறி பிடிச்சி எங்கிருந்தெல்லாம் காசு கிடைக்குமோ அங்கிருந்தெல்லாம் காசு அள்ளிடலாம் அப்படின்னு சொல்லி காசு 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 காசுன்னு பெத்த பையனையே விற்கிற அளவுக்கு காசு புத்தி போயிடும். இப்போ ஒரு பவுன் கம்மியாக போட்டுட்டு வந்தாங்கிறக்காக அந்த பொண்ணை பேசியே கொல்ற அளவுக்கு இருக்கு அப்படின்னா அந்த அகம்ங்கிற அந்த மனமகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி, அந்த விஷயங்கள் இருக்கிற அகபாவங்கள் பணம் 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 பணம்னு கெட்டு போய் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அவங்க அப்படி ஒரு இதில் இருக்காங்க. இனிமே உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல பையன் ஜாதகத்தையும் வாங்கி பார்த்துட்டு கூடவே அவங்க மாமனார் மாமியார் ஜாதகத்தையும் சேர்த்து கொடுக்க சொல்லுங்க. வாங்கி அவங்க லக்னங்கள்லாம் எப்படி இருக்குது, அவங்க பாவ தொடர்புகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இனி வேறு வழியே இல்லை, இப்படியெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா நம்ம அதையும் சேர்ந்து தான் பார்க்கணும். ஏன்னா பையனை மட்டும் நம்பி நம்ம பொண்ணு கொடுக்கறது இல்லை, அவங்க அப்பா அம்மாவையும் சேர்த்து தானே நம்பி கொடுக்குறோம். அவங்கெல்லாம் நல்ல ஆட்களாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு கொடுக்கறது தான் சிறப்பு. இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரியே தான் சிரமப்பட வேண்டியதான் ஆயிடும். போல் இந்த கிரகங்களும், அதாவது ராகு அப்படின்ற கிரகம் அந்த பண பாவங்களோட தொடர்புல இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. ரெண்டாம் பாவாதிபதியா ராகு வரார். அது எப்படி ராகுக்கு கட்டமே இல்லையே, எப்படி ரெண்டாம் பாவாதிபதியா ராகு வருவார் அப்படின்னு கேட்பீங்க. கேபியில ராகு வருவார். ஓகேங்களா? உங்களுக்கு யாரெல்லாம் ஜோதிடர்களா இருக்கீங்களோ உங்களுக்கெல்லாம் இது தெரியல புரியலன்னா கேபி ஜோதிடம் படிங்க. கேபி ஜோதிடம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும் எப்படி ராகு கேது அங்கே வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ராகு 2 4 6 8 10 12ஆம் பாவங்களுக்கு அதிபதியாக வந்தாரு அப்படின்னா அந்த தொடர்பு 2 4 6 10ன்னு இருந்துச்சு அப்படின்னாலும் அவங்களுக்கு காசு ஆசை ரொம்ப இருக்கும். அதே ராகு ஒற்றைப்படை பாவ அதிபதியாக வந்து அவங்க 2 4 6 10ன்னு தொடர்பு வந்தாலும் அவங்களுக்கு காசு வெறியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தவன் காசு மேலே வெறியே இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி ராகு, சூரியன், சனி இந்த மாதிரி கிரகங்கள் ஒற்றைப்படை பாவங்களுக்கு அதிபதியாக வந்து அந்த பாவங்கள் இரட்டைப்படை பாவ தொடர்புகளோட இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு காசாசை ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி அந்த புகழ் போதை அப்படிங்கிறது, நாங்கள் யார் தெரியுமா அப்படின்ற அந்த புகழ் போதை ஜாஸ்தியாகவே இருக்கும். அதே போல் சனி 8, 12 பாவங்களை வச்சிருக்கு அப்படின்னா அவர் வந்து அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற குணத்தோட இருப்பாங்க. அப்போ பணம் வேணும் பணம் வேணும்னு கேட்கும்போது அவங்க ரொம்ப சிரமப்படுவாங்க. அது வந்து அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதையும் அது செஞ்சு பார்க்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த மாதிரி கிரகநிலைகளும் பாவ நிலைகளும் தான் இந்த பண ஆசையை தூண்டி அவங்கள அப்படி ஒரு பண பேய்களாக மாற்றி வைக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரி பாவத்தொடர்புகளோட ஏதாவது சம்பந்திக ஜாதகம் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு பொண்ணே கொடுக்காம விட்டுருங்க. இனி நம்ம அதான் பண்ண முடியும், வேறு வழியே இல்லை. முடிஞ்ச அளவு அதை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.